ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ குஜராத்தில் இருக்கங்க, அகமதாபாத்தில். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருப்போங்க, பட்டாசு வந்து அகமதாபாத்தில் அன்லோடு பண்ணிவிட்டு அடுத்தது எந்த லோடுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அதாவது லோடுக்கு வந்து ஏற்ற போகிறோம் அப்படின்லாம் சொல்லுங்க, லோடு பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொன்னேன். அது வந்துங்க இப்போ நைட்டு நான் போட்டு தூங்கிட்டேங்க ஆஃபீஸில், ஒரு பத்து மணி இருக்கும். அப்புறம் தான் அப்பா லோடு செட் பண்ணியிருக்காரு. அது எந்த ஊருக்கு என்னன்ட்டு நம்ம வந்து நம்ம அப்பாட்டே கேட்போம் வாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம லோடு ஏற்றுறது முத கொண்டு அடுத்தது பெத்து ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க, அப்பாவுக்கு ரெஸ்ட் விட்டுட்டு என்னை வந்து ஈரோப்பு போக சொன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. இப்போ அப்பாட்ட கேட்போம், எந்த ஊருக்கு என்ன வாடகை அப்படிங்கிறத அப்பாட்டே கேட்கலாம். அப்பா, எந்த ஊருக்குங்கப்பா லோடு?
சொல்லிட்டாங்க. பாண்டிச்சேரி தாங்க. அட்டை பாக்ஸு
ஆ, ஹைட் வருமா?
ஹைட்டு வந்து கேப் நைட்டு தான் வரும்.
ஆ, எத்தனை டன்னுங்கப்பா?
இது இருபத்தஞ்சி டன் தாங்க. நடிகாடு போய் ஏற்றுறது, ஏற்றிக்கிட்டு அப்படியே போயிடலாம்.
ஆ,
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி வாடகைங்கப்பா?
நாலு ஏழ்நூறு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு அடி நாலு எழுநூற்றம்பது.
ஆ,
அப்புறம் ரெண்டு பக்கமும் ஐம்பது ஐம்பது ரூபா கூலி. அதுக்கு மேலே வந்ததுன்னா அப்புறம் இவங்க கொடுத்துருவாங்க. இங்கே ஐம்பது ரூபா, அங்கே ஐம்பது ரூபா கூலி.
அவ்வளோதானாங்கப்பா?
ம் அப்புறம் ரெண்டு பக்கம் ஐம்பது ஐம்பது ரூபா தான் கூலி.
பரவாயில்லைங்க, ஐம்பது ரூபா தான் கூலி. அதனால் நமக்கு அதில் ஒரு அமௌண்ட்டு சேவ் ஆயிரும். நாலு ஏழ்நூற்றம்பதுனா ஓகே தாங்க. பாண்டிச்சேரிக்கு பாண்டிச்சேரி போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருந்தாச்சும் பஞ்சாப் ஏற்றுவாங்கப்பா.
பஞ்சாப் ஏற்றலாம், இல்லைன்னா அப்புறம் ஆவலின்னா வெறும் தக்க போகலாம். ஆ
ஆ, கண்டிப்பாங்க. நான் யாருக்காக போகிறேனோ இல்லையோ, உங்களுக்காக நான் அப்பாவும் ஒரு டைமு பஞ்சாப் பாண்டிச்சேரியிலேருந்து ஆகுன்னு சொல்லியிருக்காங்கங்க. ஆச்சுன்னா ஏற்றிட்டு அடுத்தது நம்ம பஞ்சாப் போயிட்டுங்கப்பா, மறுபடியும் அப்புறம் கூட தெக்க வந்துக்கலாங்கப்பா.
ஆ அங்கேருந்து சைக்கிள் கேஸு ஏதாச்சுன்னா மதுரை ஏதாலும் ஏற்றிட்டு இருந்தாலும் திருநெல்வேலி மதுரை.
அப்படி ஆகாத பட்சத்தில் வேணால் தெக்க போய்க்கலாங்கப்பா.
ம் அவ்வளோதான். ஆவலில் தக்க போயிடுவோம்.
போயிட்டுங்க பாத்திரம்லாம் கழுவிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடிங்க நம்ம வண்டி மெயின்டெனன்ஸ் பார்ப்போங்க. இன்னும் கியர் ஆயில் எப்போ மாற்றுறோம், க்ரௌன் ஆயில் மாற்றுறது, இன்ஜின் ஆயில் மாற்றுறது. இன்ஜின் ஆயில் வந்து எழுபத்தஞ்சில் மாற்றிக்கலாமாங்கப்பா? எழுபத்தாயிரம் கிலோமீட்டரில்
இப்போ என்ன ஓடுதுன்னு பார்ப்போம்.
மைனஸ் பண்ணுறேன், சொல்லுங்கப்பா.
Oil service, engine oil service வந்து அறுபத்தி ரெண்டு
அறுபத்தி ரெண்டு
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தொன்று எட்நூறு கணக்கு வருதுங்கப்பா. இன்னும் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டு மாற்றிக்கலாமாங்கப்பா? பத்து
இந்த கரெக்டாக ரெண்டு நாளாக ஓட்டிட்டு மூணாவது நாளாக மாற்றிடுவோம். எழுபது எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மாற்றிடுவோம்.
ரெண்டு நாளாக ஒன்றா ரெண்டு ரெண்டு நாளாக ஒன்றா எட்டாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் பக்கம் வந்துடுங்கப்பா.
ஆ இப்போ எழுபதாயிரம் கிலோமீட்டர் மாற்றி விட்ருவோம்.
சரி, ரெண்டு நாள்.
பத்தாயிரம் கிலோமீட்டர் முன்னாடி மாற்றிடுவோம்.
ம் ஆ இஞ்சி இது மீட்ரு மீட்டரில் இருக்க கிலோமீட்ரு
ம் அறுபது அறுபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு பத்தொம்போது.
அறுபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு ஃபஸ்ட்டு நான் தான் இப்போ தப்பாக போட்டுனாட்டு இருக்குங்க. அறுபது ரெண்டாயிரமாங்கப்பா.
ம்
எண்பத்தேழாயிரம் ஓடிடுச்சுங்கப்பா. இதுவும் கரெக்டாக ரெண்டு நடம் ஒன்றா கரெக்டாக வாங்குவா.
ஆ ரெண்டு நாள் ஓட்டிட்டு கிரவுண்ட் ஆயிலையும் இந்த ஆயிலையும் மாற்றி விட்ருவோம்.
Gear box oil
Gear box oil ஒரு நிமிஷம். கீர் பாக்ஸ் ஆயில் அறுபத்தொன்று.
இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ரீவைண்ட் பண்ணாதாங்க நான் ஃபஸ்ட்டு என்ன கிலோமீட்டர் போட்டேன்னு எனக்கே தெரியும். ஆ
ஆ இப்போ வாடி அறுபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு பத்தொம்போது.
அறுபத் பத்தொம்போது. ஆ
கீர் ஆயில் வந்து அறுபத்தொன்று தொள்ளாயிரம் ஒம்பதாயிரம்
கீர் ஆயில் எங்கேயும் இப்போ போட்டுருது. அறுபத்தி ஒன்று
ஒம்பதாயிரம்.
எழுபதாயிரம் ஓடி இருக்குதுங்கப்பா.
ம்
இதுவும் எண்பதாயிரமாங்கப்பா. அது ஒரு லட்சமா?
ம் இது இது ஒரு லட்சம்.
ஒரு லட்சம்னா அப்போ இன்னொரு ஆறு நடை
ம்
சரியா ஆறு நடைங்கப்பா. அது கிலோமீட்டர் பார்த்துக்கலாங்கப்பா. கரெக்டாக இன்னொரு இன்ஜின் ஆயில் எதுவும் மாற்றலாங்கப்பா. Gear oil engine oil crown oil மாற்றும் போது கீர் ஆயில் பார்த்துக்கலாம்.
ம் கீர் ஆயில் பார்த்துக்கலாம்.
வாங்க மலை மலைன்னு போயிட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு வந்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு கிளம்பலாம் லோடாத்த. குழம்புங்கப்பா அது முருங்கக்காய் இருக்குது போட்டு வச்சிடறீங்க. சாம்பார் வச்சிடலாமா?
ஆ சாம்பார் சரி.
ரெண்டு வேளைக்கு மட்டும் வைங்கப்பா.
ம்
வச்சோம்னா நைட்டு கடையில் சாப்பிட்டுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நாளைக்கு அந்த பெஸ்ட்டு ஃபாரஸ்ட்டு எப்படி இருக்குன்னு காட்டியே ஆகணும்.
ஆ சரி.
அதாவதுங்க மழை வந்து லைட்டாக தான் பேஞ்சிருக்கு. இது வந்து ஒரு டெமோங்க. நம்ம நெக்ஸ்ட் வந்து பெத்துக்கு தனியாக ஒரு வீடியோ, அது வந்து நைட்டு வந்து என்னாலும் சரிங்க, நம்ம ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் லேட்டானாலும் சரி நிறுத்தி அந்த காடு வந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர் அதை பார்த்து அதில் ஓட்டுற டிஸ்டன்ஸு அதையெல்லாம் பார்த்து ஒரு டெமோ எடுத்தால் கூட போதுங்க. இந்த டைம் நல்லா இல்லைனாலும் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து மழை பெய்யும் இல்லைங்க, ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ எடுத்தோம்னா இந்த ரெண்டு வீடியோ கம்பேரிசன் மாதிரியே கூட பார்க்கலாங்க. கிளம்பலாங்க ஒரு பதினொன்று மணிக்கு. இங்கே நம்ம நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா நரோடா ஃப்ரூட் மார்க்கெட்னு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் வந்து கோவிந்த் பாயின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் இன்றைக்கி ஆஃபீஸில் இல்லைங்க, அவர் ஊருக்கு போயிட்டார். இருந்திருந்தால் அவர் கூட ஒரு நாள் ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருக்கலாம்.
நம்ம அண்ணங்கெல்லாம் கிளம்பிட்டாருங்க. நாமளும் அப்படியே லோடு ஏற்றிட்டு கிளம்புவோம். ஃபஸ்ட்டு ஒரு வண்டி போச்சு இல்லைங்க, அவர் வந்து நம்ம ரெகுலராக வீடியோ பார்ப்பாருன்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து திண்டுக்கல் லோடு ஏற்றிருக்காங்க ரெண்டு வண்டியுமே. லோடு ஏற்ற கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து இன்னும் நம்ம பம்பாய் போகிறோம்லங்க, அந்த ரோட்டில் கேடாங்கிற ஊரில் இன்னும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே போய் தான் ஏற்ற போகிறோம். மணி ஒம்பதரை ஆகுதுங்க. பதினோரு மணிக்கு அங்கே வர சொன்னாங்க. பொறுமையாக போனாங்க. முன்னாடி போயிட்டு ஏதோ ஹோட்டலில் டீ இது சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். முடிஞ்சால் பார்ப்பேங்க. லோடிங் வந்து முடிஞ்சால் பார்ப்போம். பாண்டிச்சேரி வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க கேடாங்கிற ஊர்லேருந்து ரைட்டில் ஊருக்குள்ளே வந்துட்டோம், ஹைவேலேருந்து.
வாங்க பாரு.
இது வந்து மாத்தருங்கிற ஊருங்க, இந்த ஊர் பேர். இது மாங்காயா தேங்காயானு தெரிலங்க, ஒவ்வொன்றும் மற்ற சைஸில் இருக்குது. இன்னும் கம்பெனிக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. இல்லை அதுக்கு முன்னாடி மனுஷங்களே பார்த்தல மாதிரி பார்க்குறாங்க தெரு தெருன்னு. குஜராத் பொறுத்த வரைக்குங்க இந்த மாதிரி குளம் குட்டை இந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் இறங்கிடக்கூடாதுங்க. ஏன்னா அங்கே வந்து முதல்ல எங்கே இருக்குன்னே சொல்ல முடியாது. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேங்க அங்கே முதலைய குஜராத்துக்குள்ளே.
மறுபடியும் போகிற மாதிரி அப்படி இதில் போய் போக மாட்டேனா?
ஆ நல்ல வேலைங்க, மேப் பார்த்துட்டே வரவும் ரோடு ரொம்ப சின்னதாக காமிச்சது. இங்கே வந்த ஓரளவுக்கு லாரி பாஸ் ஆகிற அளவுக்கு பெருசாக தாங்க இருக்குது. கொஞ்சம் மழை வந்துச்சுன்னு வைங்க, இந்த ஊரெல்லாம் கச கச கசன்னு ஆயிருங்க. நான் ஊருக்குள்ளே வீடியோ எடுக்கலைங்க, மேப் பார்த்துட்டு வந்ததுனால. ரொம்ப கலீஜுங்க சாமி. என்னங்க ரோடு மண் ரோடு, சி தார் ரோட்லேருந்து மண் ரோடு ஆயிடுச்சு. மாட்டு வண்டி போகிற இடத்துல லாரி விட்டா எப்படிங்க? இதெல்லாம் ரொம்ப மழை பெஞ்சிருந்தா வர முடியாதுங்கப்பா.
ம்
மழை அதிகமாக பெஞ்சாலும் எப்படிங்க போகிறது?
வராது.
இதெல்லாம் மழை அதிகமாக நீங்கள் இதில் லெஃப்ட்டு இதில் விட்டீங்கன்னாவே இறங்கி போயிருங்கப்பா.
இறங்குறதா இறங்குறதானா? ஆமாம், அதில் போல இறங்கிடும்.
இந்த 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 தடத்துலேயே போனால் மட்டும்தான், இதில் விட்டீங்கன்னாவே இறங்கி போயிடும். இந்த இடத்துல கொஞ்சம் ஜோரா அழுத்துங்கப்பா.
வரும்போது முடிஞ்ச அளவுக்கு வெளிச்சத்துலேயே சீக்கிரம் வந்துடணுங்க. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் வதியாக தான் இருக்குது சேரா. இங்கே வாங்கப்பா. பா எங்க ஏதாவது சொன்னாங்கண்ணா? அதில் விட்டு ஏதாவது சொன்னாங்கண்ணா சொல்கிற போட்டுக்கலாருங்கப்பா. இது வந்துங்க யூனிவர்சிட்டிக்கு போகுதுங்க. ஆன்சர் பேப்பரு, ஆன்சர் எழுத போகிற பேப்பரு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஏற்றுனுங்க. ஏற்றுனோம்னா நமக்கு வந்து பதிமூணு அடி வருதுங்க கேபினுக்கு மேலே ஹைட்டு. வந்துச்சுன்னா குஜராத் கேஸ் போடணும், கர்நாடகா கேஸ் போடணும். கேஸ் போடுற பிரச்சனை இல்லைங்க. பெட்டியெல்லாம் சின்ன சின்னதாக கண்டிப்பாக வலிக்கிட்டு வந்துடும். கோபுரம் மாதிரி இருக்குங்க பார்த்தா லாரியில் லோடு ஏற்றுனதுக்கப்புறம். அதனால் இப்போ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்குங்க ஆஃபீஸில், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சுற்றி பாருங்க, அகமதாபாத் சைடெலாம் மழை வர மாதிரி இருக்குது. இப்போ என்னங்க பண்ணலாம் லோடு?
அதான் இதுக்கு திண்டுக்கல் போகலாம். திண்டுக்கல் ஏற்றுறதுக்கு விளாத்தி விளாத்தி ஆ விளாத்தி போகல.
அந்த விலாத்தி பேலா
வேறு என்ன பண்ணுறது? அப்புறம் நான் அந்த பார்த்து போய் மறுபடியும் எங்கே போய் லோடு ஏற்றுற மாதிரி இருக்கும். நான் அங்கே போய் இங்கே போய் ஏற்றிட்டு இருக்குது.
அது இது ஒரு ரெண்டு பாக்ஸ் கம்மியாக இருந்தால் கூட ஏற்றிக்கலாங்கப்பா.
அதுக்கு நேரம் எப்படி போய்? ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஏற்றி சரிஞ்சு போயிருங்க, பெல்ட் போட்டாலும் நிற்காது.
பெல்ட் போட்டால் நிற்காத. பெல்ட்டு போட்டால் பதினேழு பெல்ட்டுக்கு நம்ம எங்கே போகிறது?
ம் இது வந்துங்க எக்ஸாம் இப்போ கொஸ்டின் பேப்பர் இருக்குல்லங்க, கொஸ்டின் பேப்பரில் ஆன்சர் பேப்பரு.
ஆ அதனால
நம்ம செமஸ்டர்லாம் இந்த எக்ஸாம் பேப்பர் இருக்குல்லங்கப்பா, இந்த செமஸ்டருக்கெல்லாம் எழுதுறோம்ல அந்த பேப்பரு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டின்னு தான் போட்டிருந்துச்சு.
ம் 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 ம்
ஆனால் போயிருந்தோம்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே கடல் இருந்துச்சுங்கப்பா, அதெல்லாம் பார்த்துருக்கலாம்.
ம் அதுக்காக நான் என்ன தாங்க பண்ணுறது? இதெல்லாம் ஏற்றிட்டு போனோம்னா அதெல்லாம் சரிஞ்சு போயிடுறதுலாம் நம்ம கொண்டு போய் சேர்த்த முடியாது.
ம் இதெல்லாம் கண்டெய்னரில் ஏற்றுறது தாங்க கரெக்டு. சரி போகலாம் வாங்கப்பா, அப்படியே மெதுவாக போயிங்க.
அதனால் அது லாய்க்கப்படாது.
இன்றைக்கி ஏற்ற முடியாது. போயிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு நைட் நிறுத்தி தூங்கிட்டு காலைல அந்த விழா விழாயத்தில் ஏற்றலைங்க பேலு, அதுதாங்க திண்டுக்கல் சொல்லியிருக்கோம். வாடகை வந்து ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாங்க. வேறு எங்கேயும் லோடு இங்கே இல்லைங்க. மறுபடியும் அகமதாபாத் தான் போய் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. சரி அதனால நம்ம இதுக்கே போயிடலாம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இப்போ ஆனந்த் பக்கம் வந்தாச்சுங்க. மழை விடவே இல்லைங்க. இனி இதுதான் குஜராத்தோட கிளைமேட், இப்படி தாங்க இருக்கும் மூணு மாதத்துக்கு. இந்த பேய் மழைன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி பேஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்படியே மெதுவாக நாற்பதுல தாங்க போகிறேன். அதாவது ரோடே கொஞ்சம் தூரத்துக்கு மேலே விசிபிள் ஆகலை. லெஃப்ட் பாருங்கப்பா. ஏன்னா சைடு மிரர் மழை பெஞ்சுன்னு வைங்களேன், அந்த தண்ணி படுறது தெரியாதுங்க. இதை வந்து நான் அது அடுத்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்கிறேன், சைடு மிரர் எப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு.
பார்த்துட்டுங்க நேராக மறுபடியும் மும்பை டு டெல்லி எக்ஸ்பிரஸ் ஹைவேலே வந்தாச்சு. போனோம்னாங்க அப்படி பரோஜில் இறங்கி கீழே ஒரு ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது கம்பெனி போகிற வழியில். அங்கே ஸ்பேஸ் இருந்தால் அங்கே நிறுத்தி படுத்துட்டு காலைல எழுந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் லோடு ஏற்ற போய்க்கலாம். இங்கே லோடு ஏற்றுற இடத்துல பார்க்கிங் வந்தாச்சுங்க. தமிழ்நாட்டு வண்டியே ரெண்டு மூணு தாங்க இருக்குது. அதனால தான் வாடகை வந்து ரெண்டாயிரரூவா ஏறி இருக்குது. போன ட்ரிப்புக்கு போன ட்ரிப் வந்தாலுங்க அப்போ வந்து தொண்ணூத்தொம்பதாயிரம், இப்போ ஒரு லட்சத்தி ஓராயிரங்க. வாங்க அப்பா வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காரு, போய் அவர் கொஞ்சம் அப்படியே ஹெல்ப் பண்ணுவோம். வாங்க தக்காளி ரெடி ஆயிடுச்சு, போட்டு மற்ற இடத்துக்கு கடையலாம். நான் வந்துட்டுங்க இந்த ட்ரிப்பில் மட்டன் இல்லைனா சிக்கன் மகாராஷ்டிரா வந்து எடுத்துட்டுங்க. அதை மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் ரொம்ப நாளாக கேட்டே இருக்காரு, வண்டியில் குக் பண்ணுற மாதிரி ஒரு விலாக் போடுங்க அப்படின்ட்டு. போதுங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆகி போயிடும் அப்புறம்.
ம் போதுமா?
ம் போதும். ஆ
போதுமா?
இங்கே நமக்கு ஆப்போசிட்டில் அந்த டெய்லர் நிற்குதுல்லங்க, அது எல்லாமே பாருங்கள். டீசல் கிடையாதுங்க, எல்என்ஜி. எல்என்ஜின்னு போட்டிருக்குங்களா?
அது வண்டியே என்ன கம்பெனின்னு தெரியலையே.
இது வந்து முன்னாடி பாருங்க, இப்போ பீன் போட்டிருக்கா.
ஆனால் மீன் போட்டிருக்கான என்ன company?
Blue blue energy motor அப்படிங்கிற கம்பெனி இது. இப்போ தான் பார்த்தேன், இப்போ தாங்க பார்த்தேன். சரி சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி பின்னாடி டேங்க் இருக்குங்க. எல்என்ஜினா தாங்க லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸு. இதோட ப்ரைஸ் என்னன்னு நமக்கு தெரிலங்க அப்ராக்சிமேட்டாக. நம்ம இப்போ தான் இந்த வண்டியே பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. மகாராஷ்டிராவில் தான் மேனுஃபேக்சரிங் நினைக்கிறேங்க. இதை பற்றி நீங்கள் யூடியூப்பு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிளியராக வரும். இது வந்து இந்த ப்ளூ எனர்ஜி மோட்டாரில் மட்டும் தாங்க வந்திருக்கு. இன்னும் அசோக் லேலண்டு, டாட்டா, ஈச்சரு, மகேந்திரா, பாரத் பென்ஸ்லாம் இன்னும் வரலின்னு நினைக்கிறேன் நம்ம இந்தியாவில். நான் பார்க்கவே இல்லைங்க அந்த ட்ரக்கை, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. நீட்டாக லோடு ஏற்றிட்டு வந்தாச்சுங்க. மொத்தம் பதினேழு டன் தாங்க வந்துச்சு. பதினெட்டு டன் ஒரு எப்பயும், இந்த டைம் பதினேழு. போகலாங்க, அப்படியே மெதுவாக போகலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு அப்பாவுக்கு ரெஸ்ட் விட்றது, அடுத்தது நம்ம ஈரோப் போகலாம், அதெல்லாம் சொன்னல, அதெல்லாம் அப்படியே பார்ப்போங்க. இப்போ பெத்து ஃபாரஸ்ட் வந்தாச்சுங்க. ரொம்ப பிளாக்குங்க. கிட்டத்தட்ட இதோட மூணு மணி நேரம் நின்னாச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தீங்க, அப்பாவுக்கு வந்து ரெஸ்ட் விட்டுட்டு என்ன ஈரோப் ட்ரை பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்பாவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்குங்க அடுத்த வருஷம் ரெஸ்ட்டு விட்டுறலாங்கிற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கேன். ஏங்கப்பா
ரெஸ்ட் விட்டு நான் என்ன தாங்க பண்ணுறது, வீட்டில் சும்மா இருந்துக்கிட்டு.
கம்முன்னு இருங்கப்பா, இது டிரைவராக ஓடணும்லாம் போதும். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்குங்க டிரைவராக ஓடினோம்னா கடைசி வரைக்கும் முடிஞ்ச எப்படி சொல்கிறதுங்க, நூற்றுக்கு தொண்ணூறு பேர் வந்து டிரைவராக ஓடி சாக வேண்டியது. அதுதான் நம்ம இந்தியாவோட நிலமை இப்போதைக்கு.
அதனால் முடிஞ்ச அளவுக்குங்க அடுத்த வருஷம் ஒரு மளிகை கடை வச்சாலும் அப்பாவுக்கு ரெஸ்ட் விட்டுட்டு நம்மளும் இந்த ஃபீல்டில் இருக்கலாமா இல்லையாங்க அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாங்க. யூரோப் போகலாமா என்னங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னாங்க, இப்போ நம்ம அது வந்து டெவலப்டு கண்ட்ரிங்க, நம்மளது வந்து இப்போ டெவலப்பிங் கண்ட்ரியா. டெவலப்டு கண்ட்ரியில் வந்துட்டுங்க ஒரு ட்ரக் டிரைவருக்கு கொடுக்குற சம்பளம் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு லாரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த ப்ராஃபிட் கூட அது கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டோல்கேட் ஏறிட்டுருக்கு, டீசல் விலை அதிகம். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க, நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கும் போதுங்க, பொதுவாக இன்கேஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, படிக்கும்போது அது அதில் எப்படியும் லஞ்சம் வாங்க தப்புன்னு சொல்லி படிப்பேங்க. ஆனால் படித்ததுக்கப்புறமா இந்த ஆர்டிஓ இதெல்லாம் பார்த்தோம்னா வழியில் லஞ்சம் தான் வாங்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. அது ஒரு ட்ரிப்புக்கு பெரிய அமௌண்ட்டாக போகுது. ஏங்கப்பா
ஆமாம் ஆமாம். நாளைக்கு வந்து இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் எக்ஸ்ட்ராவே போகுதுல்ல, எக்ஸ்ட்ரா கொடுக்குற சார்.
அதில் அமௌண்ட்டு போ அதில் அமௌண்ட்டு போகுதுங்க. அந்த அதனால தான் நான் சொல்கிறேங்க. ஏன்னா இந்த லாரி ஃபீல்டு வர வர நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யாரும் திருடி ஒன்றும் கையில் பணம் நிறையா இருக்குது, இது என்ன பண்ணுன்னு தெரியாமல் லாரியில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு அது. இதில் வந்து போடுறதுக்கு நீங்கள் வேறு இதுலையே கூட இன்வெஸ்ட் பண்ணலாங்க. இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போதையெல்லாம் நீங்கள் ஒரு வண்டியில் வச்சு சமாளிக்க முடியாதுங்க. ரொம்ப வேக்குதுங்கப்பா சாமி, எல்லாம் அந்த பிளாக் ஆகி.
ஏகப்பட்ட வேகம் வண்டி வேறு எல்லாம் பிளாக் ஆகி ரெண்டு பக்கம் எல்லாம் பிளாக் ஆகி நிற்கிது, காற்றே இல்லை.
அதனால் அதனால் பார்த்து தாங்க இந்த பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா இந்தியாவில் வந்து நம்மகிட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு வண்டி வச்செல்லாம் சம்பாதிக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய கம்பெனியை எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய பெரிய கம்பெனிங்கெலாம் போகிறாங்கப்பா, அவங்கெல்லாம் ஏங்க வச்சு அவங்களே சரி லாரியில் ப்ராஃபிட் இருந்துச்சுன்னா அவங்களே லாரி ரன் பண்ணலாம்லங்க.
ஆமாம்,
அவங்க ஏன் பண்ணுறது இல்லைன்னா இதில் வந்து ப்ராஃபிட் வந்து கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து என்ன பண்ணோம்னா, அப்படி ஒரு பெரிய கம்பெனி வச்சாங்கன்னா ஏங்கப்பா
அவங்கள்ட்ட என்ன பணமே இல்லை. ஆ வண்டி.
பெரிய பெரிய கம்பெனி வச்சாங்கன்னா ஒன்றும் இல்லைங்கப்பா, மெக்கானிக்கு, இப்போ இன்ஜினுக்கு தனி மெக்கானிக்கு, கியர் பாக்ஸ் தனி மெக்கானிக்கு, க்ரௌனு, டயர் கழட்டி மாட்டுறதுன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒர்க் ஷாப் வைக்கணுங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அது வச்சாங்கன்னா அதுலேயே எல்லாம் அடிச்சிடுவாங்கப்பா.
இப்போ விஆர்எல்காரர் வச்சுருக்கான்ல, அப்புறம் அவன் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறான்ல, அப்புறம் அவனை கொண்டு வந்து.
மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்கப்பா.
ம்
மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அது மட்டும் தாங்கப்பா வேலை. லாரி அந்த ஃபீல்டு மட்டும் தான் அவங்களுக்கு வேலை.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ பெரிய பெரிய கம்பெனி இப்போ இப்போ பேல் ஏற்றிட்டு வரோம், அந்த கம்பெனி இது வச்சாங்கன்னா இதை மெயின்டைன் பண்ண முடியாது, இதையும் பண்ண முடியாது.
ம் ம் ஆமாம் ஆமாம். அதை பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இதில் ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்கங்க. அதாவது ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே.
அதனால தான் வந்து வெளியே வண்டி எடுத்துக்கிறான்.
ஆமாம், அதனால தாங்க வெளியே வந்து டிரான்ஸ்போர்ட்லேருந்து வெளியே வண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம் டிரான்ஸ்போர்ட் மூலிமா.
அதனால தாங்க அந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் இன்னும் இதில் இறங்கலை. ஏன்னா நம்மளை மாதிரி ஆளுங்களாம் இருக்கான்ல, இழிச்சவங்களாம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு தாக்கிடுறது. அப்புறம் பார்ப்பேங்க. இதுதான் இப்போதைக்கு பண்ணியிருக்க ஐடியா. யூரோப் போகலாமா என்னங்கிறது வந்து இன்னும் நம்ம கையில் இல்லைங்க, எதுவுமே நம்ம கையில் கிடையாது. ஏன்னா இன்ஜினியரிங் படித்து இந்த ஃபீல்டு வரும்னு எனக்கு ஏங்கப்பா
இதெல்லாம் வந்து வரின்னு யாருக்கு தெரியும்?
எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க.
ம்
நடக்கிறது நடக்கட்டுங்க, அவ்வளோதான். நான் இருக்க இந்த ஃபீல்டில் இருக்க
கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு படித்து என்ன பண்ணுறது?
இந்த ஃபீல்டில் இருக்க வரைக்கும் நான் வீடியோ போட்டு உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்லுவேங்க. அதுக்கு மேலே அது என்ன போகலாமா என்ன எல்லாமே நம்ம கையில் இல்லைங்க.
நேரங்காலம் நேரங்காலம் எப்படியோ அப்படி தான் நடக்கும்.
அதை தான் பார்ப்போம்.
அப்புறம் அடுத்தது வந்து ஹால்ட் வாடகை வந்துங்க, இந்த வீடியோவில் நம்ம ஹால்ட் வாடகை ஆச்சு இல்லை, அதில் வந்துட்டு டீசலுக்கு ஆயிரரூவா, அப்புறம் ஆல்ட் ஒரு நாள் ஆல்ட்டுக்கு ஆயிரரூவா கேட்டாங்க, ரெண்டாயிரரூவா கேட்டோம், ஆயிரரூவா தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ஆயிரரூவா தாங்க வரும், ஆயிரரூவா தான், அதுக்கு மேலாம் வராது.
ஆயிரரூவா தான் வரும். ஆயிரரூவாய்க்கு மேலே வராது.
அப்புறம் அது இல்லாமங்க நீங்கள் ஒரு லாரி வச்சு டியூ கட்டுற மாதிரி இருந்தால் தவிடு திங்கிற கதை தாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டியூ கட்டிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு மாதம் அது ஒரு ப்ராஃபிட்டாக கூட இருக்குங்க. டியூ இல்லை பேக்ரவுண்டில் நிறையா அமௌண்ட் இருக்குது, நான் ரெடி கேஷ் போட்டு வந்து வண்டி எடுக்கிறேன் அப்படின்னா எடுங்க, தாராளமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ப்ராஃபிட் இருக்கும். ஏங்கப்பா ரெடி கேஷ் ஃபுல்லாக கை கேஷ் போட்டு எடுத்தோம்னா கா ப்ராஃபிட் இருக்குங்க ஓரளவுக்கு.
ம் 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 ஓரளவுக்கு ஓரளவுக்கு மீதி ஆகும்.
டியூ கட்டி இதுவும் பண்ணி ம் டேக்ஸ் அதிகங்க, இன்சூரன்ஸ் அதிகமாகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் வட்டி கட்டி ஒன்றும் ச சமாளிக்க முடியாது. வருஷ டேக்ஸி முப்பத்தாறாயிரரூவா.
ஆமாம்
அப்புறம் பர்ம ஒரு வருஷம் பர்மிட்டு, இன்சூரன்ஸு, அதே வருஷம் ஒன்றே கால் லட்ச ரூபா, ஒன்று முப்பதாயிரம் ஆயிடுது.
ஆமாம்
ம் என்ன பண்ணுறது? ஒன்று முப்பது வந்து என்ன பண்ண முடியும்? கட்டி.
பார்ப்பாங்கப்பா. சரிங்க, நாமளும் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் நம்மளோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேங்க, மறக்காமல் அது உங்கள் சப் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்ஸ் இதே வீடியோ தாங்க அதில் அப்லோட் பண்ணுறேன், ஒன்ஸ் விசிட் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏங்கப்பா அதுவும் பாருங்கள், நம்ம இந்தியா வந்துங்க அதெல்லாம் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங்கே சும்மா உள்ளே மடக்கி தட்டுங்கிற மாதிரி இப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க.
ம்
நம்ம இதில் என்னென்னா இப்போ தான் அடுத்த வருஷம் ஏசி கேபினே கம்பல்சரின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன
அடுத்த வருஷம் ஏசிக்கு அப்புறம் வருதுங்களா?
அடுத்த வருஷம் ஏசி கேபின் கம்பல்சரி அப்படிங்கிறாங்கப்பா.
ம் ம்
அது என்னென்னு யாருக்கு தெரியுங்கப்பா.
அதான் அதான் பார்த்தா தான் தெரியும்.
நானா நமக்கு வந்துங்க நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் லாரி பிஸ்னஸ் இனி இதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் எப்படின்னு தெரியலங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு செட் ஆகாது. ஏங்கப்பா?
ம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, சரி மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி.
பை.